Day out with my அக்கா. ரீசெண்டாக நானும் என்னோடய அக்காவும் மேல்மலையனூர் அம்மன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இந்த இயரில் நான் வந்து ஒரு அஞ்சு அம்மன் கோயிலுக்கு புடவை சாத்துறேன் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிகிட்டு இருந்தேன். ஆடி மாதத்துல எல்லா கோயிலுக்கும் போவோம் இல்லைங்களா? ஸோ அப்போவே வந்து ஒரு நாலு கோயில்கிட்ட முடிச்சாச்சு. இப்போ வந்து மேல்மலையனூர் வந்து அம்மா வீட்டு சைடு குலதெய்வம். ஸோ இந்த சாமியும் நம்ம வந்து இனிமேல் இயர்லி ஒன்ஸாவது போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நானும் அக்காவும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி மாதமே பிளான் பண்ணோம். பட் அப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கும், ரஷ் அதிகமாக இருக்குன்றதுனால சரி எப்பயாவது ஃப்ரீயாக இருக்கும்போது போகலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் இயர் எண்டே ஆகிடுச்சு அப்படின்றதுனால டக்குன்னு பிளான் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். திருவண்ணாமலை பஸ் ஏறிட்டு நம்ம வந்து செஞ்சி வரைக்கும் ஃபஸ்ட்டு போயிடணும். இங்கே வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் கிட்ட ட்ராவல் டைம் இருந்தது. இதுதான் செஞ்சி பஸ் ஸ்டாண்ட். இங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் மலையனூர் பஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் லோக்கல் பஸ்ஸுமே வந்துடுச்சு. ஸோ செஞ்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மேல்மலையனூருக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ட்ராவல் டைம். ஸோ இங்கே இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரீனரி, நிறைய வயல்வெளி, பசுமையாக சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. பஸ்ஸில் வந்து இந்த ஜன்னல் ஓர சீட்டு, லைட்டாக சாரல் மழையும் கூட அன்றைக்கி பேஞ்சிட்டே இருந்ததா. ஸோ இந்த மாதிரி ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் பாட்டெல்லாம் கேட்டுட்டு நம்ம ஏதாவது விஷயங்கள்லாம் பேசிட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு அப்படியே ஜாலியாகவே போச்சு இந்த ட்ரிப்பு. இந்த மாதிரி லேடிஸ் மட்டும் தனியாக போகும்போது நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. அவங்க வந்து ஜாலியாக ஒரு எனர்ஜெட்டிக்காக இண்டிபெண்ட்டாக ஃபீல் பண்ணலாம். பட் குட்டி குட்டி டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. இந்த மாதிரி சாமியார் மாதிரி வேஷ்டியெல்லாம் போட்டுட்டு அங்கே வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக சில பேர் வந்து பிஹேவ் பண்ணுறாங்க. ஸோ அதை தவிர மற்ற எல்லாமே வந்து இந்த ட்ரிப்பில் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ நாங்கள் வந்து அங்கே மேல்மலையனூர் ரீச் ஆனதுக்கப்புறம் அப்புறம் ஒரு ஷேர் ஆட்டோ மாதிரி எடுத்துகிட்டு கோயில்கிட்ட போயிட்டோம். ஓரளவுக்கு ரஷ் இருந்தது. நாங்கள் வந்து ஸ்பெஷல் தர்ஷனில் போயிட்டு சூப்பராக சாமியுமே பார்த்துட்டு வந்துட்டோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் நிறைய கடைகள் இருந்தது. இந்த க்யூட்டான ரோசஸ் வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ், ரியல் ரோஸுமே வந்து தோத்துரும் போல் அவ்வளோ வந்து அழகாக இருந்தது இதெல்லாம். ஸோ இதை பார்த்துட்டு ஒரு ஞாபகத்துக்காக நானும் அக்காவும் ஒன்று ஒன்று வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் மற்ற கடைகள்லாம் பார்த்துட்டே இருந்தோம். மழை கொஞ்சம் அதிகமாக தூறிட்டே இருந்ததுனால ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு குட்டி பசியும் இருந்தது. சரி நம்ம வந்து காரப்பொரி வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாப்புக்கு போயிட்டோம். இந்த பொரியெல்லாம் வந்து இந்த மழை டைமில் நமத்து போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பானையில் வந்து நெருப்பு வச்சுட்டு அந்த பொ பொரி மேலே வச்சிடுறாங்க. ஸோ நம்ம கேட்கும்போது வெஜிடபிள் அப்புறம் அந்த பொரி இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி லெமன் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது உண்மையிலே. என்னடா இவ்வளோ நாள் சாப்பிடாம விட்டுட்டோமே இதை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. ஸோ இப்போ தான் தோணுச்சு, எதுக்கு இந்த கில்லி படத்தில் த்ரிஷா வந்து இந்த காரப்பொரி சாப்பிட இறங்கி ஓடி போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் யாராவது இது வரைக்கும் இதை ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கே இந்த குடிசை தொழில் மாதிரி பொரி உருண்டை இதெல்லாம் கூட செஞ்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அதையும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். செஞ்சி பஸ் ஸ்டாண்ட் வந்ததுக்கப்புறம் அங்கே வந்து இந்த முட்டை மிட்டாய்க்குன்னே ஸ்பெஷலாக ஒரு ஷாப் இருந்தது. ஸோ கொஞ்ச நாளாகவே இது வாங்கி ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். உங்களுக்கு ஸ்வீட்டு, பால்கோவா அதெல்லாம் பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த சைட் போனீங்கன்னா நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் எங்களோட ட்ரிப் வந்து சூப்பராக முடிஞ்சுது. உங்களுக்கும் டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி நிறைய பிளேசஸ்லாம் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப சீக்கிரமே வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.